ஓம். மந்திரம் ஒன்பது. புருஷவித பிராமணத்தில் பதினேழு மந்திரங்கள் உள்ளன. அதில் நாம் இப்பொழுது ஒன்பதாவது மந்திரத்தில் இருக்கிறோம். இந்த மந்திரத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. பிரம்மத்தை அறிந்து நாம் எல்லாம் ஆகலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஜீவனாகிய நான் பிரம்மத்தை அறிந்து நான் பிரம்மமாகுவேன். ஒருவன் கேட்கிறான், எதை அறிந்து பிரம்மம் பிரம்மமாயிற்று? அப்போ பிரம்மம் முதல்ல அப்பிரமமாக இருந்திருக்கணும். ஐயோ நான் பிரம்ம அப்பிரமமாக இருக்கிறேனே, ஜீவனாக இருக்கிறேன்னு நினச்சி அது பிரம்மமாக மாறிற்று. பிரம்மத்தை அறிந்து மாறியது என்று சொன்னால் அது முதல்ல ஜீவனாக இருந்திருக்கணும். இந்த கேள்வி ஒரு குழப்பமான கேள்வி. எதை அறிந்ததால் பிரம்மம் பிரம்மமாக மாறிற்று? இது ஏன் என்று இந்த மாதிரி ஒரு கேள்வி வருதுன்னா, இதை அடிப்படையை வச்சு தான் மகா வாக்கியம் இங்கே தோன்றப்போகிறது. அகம் பிரம்மாஸ்மி என்கின்ற மகா வாக்கியம் இங்கே வரப்போகிறது. அது குறித்து இந்த கேள்வி ஒரு முகாந்திரமாக இங்கே இருக்கிறது. இந்த கேள்வி எப்படி மந்திரத்தில் உள்ளது என்று பார்ப்போம். தத் ஆகூர் யத் பிரம்ம வித்யா சர்வம் பவிஷ்யந்தோ மனுஷ்யா மன்யந்தே கிமு தத் பிரம்ம அவேதி யஸ்மாத் தத் சர்வம் அபவத் இதி என்று ஒரு கேள்வி. இதை ரெண்டாக பிரித்து பார்ப்போம். முதல் பகுதி, யத் பிரம்ம வித்யா சர்வம் பவிஷ்யந்தோ, இந்த பிரம்ம ஞானத்தினால் எல்லாமும் ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. யத் பிரம்ம வித்யா, இந்த எந்த ஒரு பிரம்ம வித்யினால் சர்வம் பவிஷ்யந்தியோ, நாம் எல்லாமுமாக ஆகிடலாமா? நான் இப்போ ஒரு மனிதனாக இருக்கிறேன், பிரம்ம வித்யா வந்த உடனே நான் எல்லாம் ஆகிடுவேன். எல்லாம் ஆகிடுவேன்னு செடி கொடி மரம் மற்ற எல்லா உயிரினங்கள் மனிதர்கள் உலகங்கள் தேவலோகம் பித்ருலோகம் அனைத்தும் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நான் இப்படி இருந்துக்கிட்டு அப்படி ஆவேன்? மனுஷ்யா மன்யந்தே, இவ்வாறு மனிதர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சாஸ்திரம் படிக்கிறவங்க இப்படி சொல்கிறாங்க, பிரம்மத்தை அறிந்தால் எல்லாம் ஆகிவிடலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஏத்து பிரம்ம வித்யா சர்வம் பவிஷ்யந்தியோன். இவன் கேட்குறான், அது எப்படி நான் எல்லாம் ஆக முடியும்? அது படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி எல்லாம் ஆக முடியும் அப்படின்னு கேட்குறாங்களாம். அப்போ ஒரு சில பேர் வேறு கேட்குறாங்க, கிமு தத் பிரம்மா அவேது யஸ்மாத் தத் சர்வம் அபவத் இதி. சர்வம் அபவத், எல்லாமாக அது ஆயிற்றான். எது? நம் இப்போ பிரம்ம வித்தியை தெரிஞ்சவன் பிர எல்லாம் ஆகிடுவான்னு சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த பிரம்மமும் பிரம்ம வித்யாவினால் எல்லாமும் ஆயிட்டுருச்சு. அப்போது அது என்ன படித்தது? எந்த பிரம்ம வித்யாவை படித்தது? தத் பிரம்ம அவேத், எதை அறிந்து கொண்டதால் அது சர்வமானது. நம்ம பிரம்மத்தை அறிந்தால் எல்லாம் ஆகலாம்.
இப்போ பிரம்மம் எதை அறிந்தது? தன்னையே அறிந்ததுன்னு சொல்லணும். தன்னையே அறிந்ததுங்கிறது எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வராமல், தன்னை அறிவதற்கு என்ன கஷ்டம் இருக்குது? திடீர்னு அறியாமலிருந்து ஒரு நாள் அறிய போகிறதா? நாமெல்லாம் பிரம்மத்தை அறிந்து எல்லாம் ஆகலாம். பிரம்மம் எல்லாமாவது எதை அறிந்தது அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஏதோ ஒரு கல்வி இருக்கும் போல் இருக்குது. அந்த கல்வியை படித்தோம்னா அதையும் ஓவர்டேக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை இவங்களுக்கு வருது. பிரம்மத்தை அறிபவன் எல்லாம் ஆகிறானா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆமாம், எல்லாம் ஆகிறான். அப்படியானால் பிரம்மம் எதை அறிந்ததால் எல்லாம் ஆயிற்று? ஏன்னா நம்ம பிரம்மத்தை அறிகிறோம், பிரம்மம் எதை அறியணும்? ஒருவேளை ஜீவனாக இருந்து அது பிரம்மத்தை அறிந்து எல்லாம் ஆயிருக்கலாம். அப்படியானால் இப்போ அந்த பிரம்மம் ஜீவன் தானே, அது அளவுடையது. நான் பிரம்மத்தை அறிந்து எல்லாமானா கூட அப்போ அளவுடையனாக தானே இருக்க முடியும், ஏன்னா அதுவே அளவுடையதாக தான் இருக்கிறது என்று ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறான். நான் ஒருவேளை பிரம்மத்தை அறிய முற்பட்டால் அது எனக்கு வேறாகத்தானே இருக்கும், நான் வேறு பிரம்மம் வேறுன்னு ஆகுது. அப்போது பிரம்மத்தை அறிந்தால் எல்லாம் ஆகலாம்னு சொன்னால் அது நடக்காதே. ஏனென்றால் இப்போவே பிரம்மம் எல்லாம் இல்லை, ஏன்னா என்னை விட்டுட்டு அது தனியாக இருக்குது. என்னை விட்டு அது தனியாக இருப்பதனால் அது எல்லாம்னு சொல்ல முடியாது. இப்போ ஒருவேளை நான் பிரம்மத்தை அறிந்தால் நான் எப்படி எல்லாம் ஆக முடியும்? பிரம்மமே என்னை தவிர்த்து மீதியாக இருக்கக்கூடிய பொருளாக இருக்கும் பொழுது இது எல்லாம் ஆவது என்பது சாத்தியமாகாது. ஒருவேளை பிரம்மத்தில் நீ அடங்கிவிட்டால் உன்னையும் சேர்த்து தான் பிரம்மம் எல்லாம் என்று சொன்னால் அப்போ நீ ஒத்துக்குவியா அப்படின்னு ஒரு கேள்வி. எனவே உன்னை உள்ளடக்கியதான் பிரம்மம் இருக்க வேண்டும். அப்போ உன்னையும் என்னையும் அனைத்தையும் உள்ளடக்கிய பிரம்மம் எப்படிப்பட்டது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதை அறிந்து பிரம்மம் எல்லாம் ஆயிற்று? இன்னொருத்தன் கேட்குறான். ஏதாவது அறிந்ததாலா இல்லை எதையும் அறியாமலா அப்படின்னு கேட்குறான். எதையாவது அறி இப்போ நாமெல்லாம் பிரம்மத்தை அறிஞ்சுக்கணும். பிரம்மத்துக்கு அறிவதற்கு பிரம்மம் தவிர வேறு ஒன்றும் இல்லை, அது கடவுள். கடவுள் எதை அறிந்து கடவுளானார்? அறிந்ததாலா இல்லை அறியாமல் சும்மா இருந்ததாலா அப்படின்னு கேட்குறார். எதையாவது அறிந்தார் என்றால் அது துவைதமாயிடும். ஏன்னா அவர் அறிவதற்கு அவரை தவிர இன்னொன்று இருப்பதுன்னு ஆகிடும். அப்போ அவரை தவிர்த்து இன்னொன்று இருக்குதுன்னா அவர் ஒன்று இன்னொன்றுன்னு ரெண்டு ஆகுவதனால துவைதமாகும். எனவே அவர் எல்லாம் என்று சொல்ல முடியாது. அறிந்த பிறகும் அவர் அறிந்தவர் அறியப்பட்ட பொருள் ரெண்டாக இருப்பதால் எல்லாம் என்று ஆக முடியாது. சரி, ஒருவேளை எதையும் அறியாமலே அது பிரம்மம் ஆகிவிட்டது என்றால் நானும் எதையும் அறியாமலே என்ன ஆகுமோ ஆகிவிடுவேனே, அதனால் நான் எதையும் படிக்க வேண்டாம், சாஸ்திரத்தில் மூடி வச்சுட்டு நீங்கள் போங்க. அல்ல அல்ல, பிரம்மம் தன்னை பிரம்மம் என்று அறிந்தது. ஒருவேளை முதல்ல அது தன்னை பிரம்மம்னு அறியாமல் இருந்து பிரம்மமாகவே இருந்து தன்னை பிரம்மம் என்று அறியாமல் இருந்து அறிந்து கொண்டதனால் பிரம்மமானது. இப்போ சரியாக இருக்கா? அப்போ சரியாக இருக்கு. இருந்தாலும் அறிபவன் திருக்கு, அறியப்படும் பொருள் திருஷ்யம் எனில் பிரம்மம் திருஷ்யமாகும். ஏன்னா அது அறியப்படும் பொருளாயிடுச்சு இல்லை. இப்போ திருக்கும் திருஷ்யமும் எப்படி ஒன்றாக ஆகும்? இப்போ பிரம்மம் தன்னை அறிந்ததுன்னு சொன்னால் அறிவது ஒரு பக்கம், அறிபவனாகவும் தான் அறியப்படும் பொருளாகவும் இருந்ததுன்னா திருக்கும் திருஷ்யமாக அது இருக்கணும்.
அறியப்படும் பொருள் தானே, அது திருஷ்யம். அறிவது தானே, அது திருக்கு. எப்படி ஒரு பொருள் அறிபவனாகவும் அறியப்படும் பொருளாகவும் இருக்க முடியும்? அது இருக்க முடியாதே. இந்த கேள்விக்கு பதில் மந்திரம் பத்தில் இருக்கிறது என்று இந்த ஒரு சுருக்கத்தோடு நாம் இது பார்த்துக்கிறோம். அடுத்து இந்த மந்திரம் பத்து, இதில் என்னென்ன விஷயம் இருக்கிறது? இப்போ ஒம்போதுலேயே இந்த மாதிரி ஒரு குழப்பத்தோடு ஆரம்பிக்குது. இதெல்லாம் வேதமே இப்படி நமக்கு ஒரு குழப்பத்தை தந்து தான் பேசிக்கொண்டிருக்கிறது. இந்த பத்தாவது மந்திரத்தில் ஆறு முக்கியமான விஷயங்களை நாம் தனித்தனியாக பார்க்க போகிறோம். இதில் மந்திரத்திலேயே இதெல்லாம் சம்பிரதாயம் கொடுத்த முறை. மந்திரங்களில் இதெல்லாம் இருக்காங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய சம்பிரதாயமாக நம்முடைய ஆச்சாரியர்கள் இதெல்லாம் பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய வியாக்கியானம், அவருடைய டீக்கா போன்றதிலெல்லாம் இதெல்லாம் இருப்பதனால நாமும் அதை பின்பற்றி இவ்வாறு விஷயங்களை பகுத்து பகுத்து நாம் சொல்லித்தர வேண்டியிருக்கிறது. மகா வாக்கிய பகுதி, அதிகாரி விசேஷம், வாமதேவ வச்சனம், விக்ன அபாவம், அவித்யா சூத்திரம், அவித்யா சூத்திர விசாரம் அல்லது விவரணம், இந்த மாதிரி ஆறு தலைப்புகளை நாம் பார்க்க போகிறோம். அந்த மந்திரங்கள் ஒன்றே மந்திரம்தான், தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் பிரித்து பிரித்து வைத்திருக்கிறேன். பிரம்ம வா இதம் அக்ர ஆசீத், இது ரொம்ப முக்கியமான வாக்கியம். பிரம்மம் தான் முதலில் இருந்தது. பிரம்ம வா இதம் அக்ர ஆசீத். ததத்தம் ததத் ததாத்மானம் ஏவ வேத் அகம் பிரஸ்மா அகம் பிரம்மாஸ்மி இதி. பிரம்மவா இதம் அக்ர ஆசீத் ததாத்மானம் ஏவ அவேத், இவ்வாறு அறிந்ததாம். என்னென்ன? அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன். அங்கே ஒரு கேள்வி கேட்டதில் எதை அறிந்துன்னு இங்கே சொல்லப்படுகிறது. அது தன்னை பிரம்மம் என்று அறிந்து அது பிரம்மமாக ஆனது. தஸ்மாத் தத் சர்வம் அபவத், அதனால் அது அனைத்துமாக ஆகியது என்றது மகா வாக்கியம் இதில் இருக்குது. இதில் தான் அகம் பிரம்மாஸ்மிங்கிற மகா வாக்கியம் வருகிறது. இது பத்தாவது மந்திரம், பிரகதாரண்ய உபனிஷத். அடுத்தது அதிகாரி விசேஷ உரை. யார் இதை அதிகாரி, இதை அறிவதற்கு? தத் யோ யோ தேவானாம் பிரத்யபுத்தியத ச ஏவ ததபவத் ததர்ஷீனம் தர்சீனாம் ததா மனுஷ்யானாம். இது வந்து அதிகாரி, எந்த மனுஷன் இதை அறிகிறானோ அவன். வாமதேவ வச்சனம் அடுத்ததில் சொல்லுது. வாமதேவர் என்கின்ற ஒருவரும் ஒரு முனிவரும் இதை அறிந்தார். அறிந்தவர் என்ன சொன்னார்? பிரம்மத்தை அறிந்து அவர் சொன்ன வார்த்தை, தத் ஏதத் பஷ்யன்னு ருஷிர் வாமதேவக பிரதிபேதே அகம் மனுர் அபவகும் சூரியச்சே இதி. நானே மனுவாக இருக்கிறேன், நானே சூரியனாக இருக்கிறேன் அவர் சொன்னாராம். இது மாதிரி பிரம்ம ஞானத்தை பெற்ற பிறகு விக்ன அபாவம் முறை.
ததிதம் அப்யேதர்ஹி ய ஏவம் வேதாகம் பிரம்மாஸ்மி இதி ச இதகும் சர்வம் பவதி தஸ்யஹ ந தேவாச்ச அனுபூத்ய ஈஷத ஆத்மாஹி ஏஷாகும் ச பவதி. இது விக்ன அபாவம், தடை ஏதும் இல்லை என்று அர்த்தம். அவித்யா சூத்திரம். அதஹ யோ அந்யாம் தேவாம் உபாஸ்தே அந்யோ அசௌ அந்யோ அகமஸ்மி இதி நச வேத. எவன் ஒருவன் தனக்கு வேறாக ஒன்று இருக்கிறது என்று நினைக்கிறானோ அவன் அறிந்து கொள்ளவில்லை என்று இவ்வாறு சுருக்கமாக இதை பார்த்திருக்கிறோம். ஆறாவது அவிஸ்தா சூத்திர விவரணம். யதா பசு ஏவகும் ச தேவானாம் யதாஹ வை பகவ பசவ மனுஷ்யம் புஞ்சுர் ஏவம் ஏகைக புருஷோ தேவான் புனக்தி ஏகஸ்மின் ஏவ பசவா பசவாதியாமான அப்ரியம் பவதி கிமு பகுஷுகு தஸ்மாத் ஏஷாம் தன்ன பிரியம் ஏதேதன் மனுஷ்யா வித்யுஹு. இவ்வாறு இந்த பத்தாவது மந்திரம் நிறைவு பெறுகிறது. இதனுடைய விளக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். மந்திரம் பத்து. இதில் முதல் பகுதி மகா வாக்கிய விளக்கம். அகம் பிரம்மாஸ்மி என்ற சொல் இங்கே வருகிறது. இது மகா வாக்கியம் என்று பெயர். வாக்கியம் ரொம்ப சிறுசு தான். வாக்கியம் என்றால் சொற்தொடர். அகம் பிரம்ம அஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன், இதுதான் இந்த வார்த்தை. இது ஒரு வாக்கியம், சின்ன வாக்கியம் இருந்தாலும் இது பேர் மகா வாக்கியம்னு பேர். ஏன் மகா வாக்கியம்னா இது உள்ளே இருக்கக்கூடிய விஷயம் மிக பெரிதாக இருப்பதனால் வாக்கியம் கடுகளவு இருந்தாலும் அதனுடைய காரம் அதிகமாக இருக்கிறது. அகம் என்றால் நான், பிரம்ம என்றால் பிரம்மமாக, அஸ்மி என்றால் இருக்கிறேன். இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இது வர்த்தமானம். வர்த்தமானம் என்றால் நிகழ்காலம். நான் பிரம்மமாக இருந்தேன்னு சொல்லலை, நான் இனிமேல் பிரம்மமாக ஆவேன்னு சொல்லலை, எப்பொழுதுமே நான் பிரம்மம்தான் என்று தான் இது சொல்கிறது. நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்று சொல்கிறது. எப்போ கேட்டாலும் இதே பதில் தான். அதனால் என்ன அர்த்தம்? நான் என்பது எப்பொழுதும் பிரம்மம்தான். அப்போ நான் நீயும் பிரம்மம்தான் அப்படிங்களா? இவன் அவனும் பிரம்மந்தான், அது அதுவும் பிரம்மந்தான். எதெல்லாம் நானுன்னு சொல்லுதோ அதெல்லாம் பிரம்மந்தான். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் நான் நானுன்னு போகிற வரவெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறான். அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது பார்த்தா பிரம்மங்கிறீங்க. பிரம்மங்கிறது கடவுள், எல்லாத்தையும் படைத்தவர். இது பேர் மகா வாக்கியம். இதை விசாரணை பண்ணாதான் அதனோட உண்மை தெரியும். வெளிப்படையாக பார்த்தோன்னு சொன்னால் இந்த அர்த்தம் தான் தெரியும். நாம் இதை கொஞ்சம் விளக்கி பார்ப்போம்.
ஒருவன் ஜீவனாக இருக்கும் பொழுதும் அவன் பிரம்மமாகத்தான் இருக்கிறான். ஆனால் அந்த விஷயம் அவனுக்கு தெரியல. தன்னை பிரம்மம் என்று அவன் அறியாமலே ஜீவனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படி நான் மட்டுமில்லை, இந்த பூமியில் பிறக்கின்ற அனைத்து மக்களும், அனைத்து மிருகங்களும், வானூரில் வாழ்கிற தேவர்களும், இதற்கு முன்னாடியெல்லாம் வாழ்ந்து செத்தவர்களும், இனிமேலெல்லாம் பிறக்கப் போவர்களும் யாராக இருந்தாலும் அவர்கள் பிரம்மம்தான். இருந்தாலும் யாரும் இந்த உண்மையை அறியாததினால் எல்லாரும் அவர் தம் தத்தம் உணர்வினால் தன்னை ஜீவன் என்றே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, எல்லாரும் பிரம்மம் என்றே இந்த மகா வாக்கியம் சொல்லுகிறது. இந்த மகா வாக்கியம் அகம் பிரம்மாஸ்மி என்பது போல நிறைய மகா வாக்கியங்கள் உபனிஷத்தில் இருக்கின்றன. அவை அநேகம். ஆனால் நம்முடைய சம்பிரதாயமும் நம்முடைய குருநாதர்களும் அது வேறு சில சம்பிரதாயங்களும் சேர்ந்து ஒரு நான்கு மகா வாக்கியங்களை மட்டும் முக்கியமாக எடுத்து கையாள்கிறார்கள். அது குறித்து மகா வாக்கியங்கள் வெறும் நாலு தான் நினச்சக்கூடாது, அநேகம். இந்த மகா வாக்கியங்கள்லாம் ஒரு சமன்பாடுகள் போன்றவன, ஒரு ஈக்குவேஷன், ஒரு சமன்பாடு, ம கணக்கில் வரக்கூடிய சமன்பாடு மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று. வெளிப்படையாத சமன்பாடுகள் வந்து சமன் இல்லாதது போல தெரியும். அதனால தான் அது சமன்பாடுங்கிறோம். சம மாதிரி வெளிப்படையாக தெரிஞ்சுன்னா சமன்பாடுன்னு சொல்ல மாட்டோம், எல்லாரும் பார்த்துட்டு போயிடுவாங்க. இது என்ன சமன்பாடுன்னு போட்டிருக்காங்க, ரெண்டு ரெண்டு பக்கம் வேறு மாதிரி இருக்குது. தராசு தட்டில் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது, ரெண்டு சமம். இந்த இடத்துல கோழி குஞ்சு வச்சுருக்காங்க, இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு முட்டையை வச்சுருக்கிறாங்க. முட்டையும் கோழி குஞ்சும் ஒரே மாதிரி எடையில் இருக்குதே, ஆனால் முட்டை வேறு கோழி குஞ்சு வேறு. ஆனால் எடையை பார்த்தா சமமாக இருக்குது. ரெண்டும் சமம்னு கா தெரியுது எனக்கு. ஆனால் பார்க்கும்பொழுது இது கோழி குஞ்சு, இது முட்டைன்னு தெரியுது. இது ரெண்டும் வேறு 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 தான் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்திலே இரண்டும் ஒன்று என்று நாம் கண்டுபிடிக்கணும். நீ ஜீவன், பிரம்மம் கடவுள், ரெண்டும் வேறு வேறு தான். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டும் ஒன்று என்று கண்டுபிடி. வேற்றுமைகள் தள்ளக்கூடியதா அல்லது ஒற்றுமை தள்ளக்கூடியதா என்று பார். வேற்றுமைகள் தான் தள்ளக்கூடியன, ஒற்றுமை தள்ளவே முடியாத பேர் உண்மையாக இருப்பதனால் நீ இப்பொழுதே பிரம்மம் என்பதை புரிந்து கொண்டு பிரம்மமாக சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ். இந்த நான்கு சமன்பாடுகளை மட்டும் முக்கியமாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அவற்றை சுருக்கமாக இங்கே பார்ப்போம். ஒரு சமன்பாடு தத்துவமசி. இது சாமவேதத்தில் சாந்தோக்கிய உபனிஷத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இது குருநாதர் சிஷ்யனை பார்த்து தத் துவமசி, நீதான் அந்த இறைவன், அந்த இறைவனாக நீ இருக்கிறாய் என்று அவர் சொல்கிறார். இது ஒரு உபதேசம். ஏன்னா அவர் வந்து அந்த பையனுக்கு தெரியல, இவன் வந்து சொல்லித்தரார், நீ தாண்டா அந்த கடவுள் அப்படின்னு. அதனால் இது ஒரு உபதேச மகா வாக்கியம்னு பேர். எங்கே இருக்குது? சாமவேதத்தில், சாந்தோக்கிய உபநிஷத்தில். ரெண்டாவது மகா வாக்கியம் அயம் ஆத்மா பிரம்ம. அயம்னா இந்த, இந்த ஆத்மா பிரம்மம். இந்த ஆத்மான்னு எதை வேணால் காட்டலாம், எதை எந்த உயிரினத்தில் வேணால் எந்த இந்த ஆத்மா. இங்கே பாருங்கள், பாவப்பட்ட ஆத்மா வந்திருக்குது, இந்த ஆத்மா பிரம்மம்.
இன்னொருத்தர் பிடிச்சி கொண்டாந்து நிற்க வர்றார். இவன் சொல்லுங்கள் சார் அப்படின்னு, தலை பிரட்டையாக இருக்கிறான் பாருங்கள் எப்படின்னு. இந்த ஆத்மாவும் பிரம்மம், இந்த ஆத்மாவும் பிரம்மம், ஆத்மா பிரம்மம். இது அதர்வண வேதத்தில் மாண்டூக்கியம் என்கின்ற உபனிஷத்தில் இங்கே சொல்லப்படுகிறது. இது வந்து பிரதிஜ்ஞா வாக்கியம். ஏனென்றால் இந்த மந்திரம் உபனி மாண்டூக்கியம் ஆரம்பிக்கும் போதே அயமாத்மா பிரம்மம்னே ஆரம்பிக்குது. எல்லாரும் சொல்லி கொடுத்து உபதேசம் முடிச்சு இதை எனவே மகனே கேட்டுக்கொள், நீதான் கடவுள் என்று கடைசியில் சொல்லுவாங்க, அது நடுவில் சொல்லுவாங்க. இது எடுத்த உடனே நீதான் கடவுள்னே ஆரம்பிக்கிறதுனால இது பேர் பிரதிஜ்ஞா வாக்கிய மகா வாக்கியம்னு சொல்லுவாங்க. இதே குரு தான் கொடுக்குறார். இருக்கும் இடம் அதர்வண வேதம் மாண்டூக்கியம். மூன்றாவது அகம் பிரம்மாஸ்மி. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற பிரகதாரண்ய உபனிஷத்து, இது யஜுர்வேதத்தை சேர்ந்தது, பிரகதாரண்யத்தில் இருக்குது. இது பேர் அனுபூதி வாக்கியம். ஒரு மாணவன் குரு உபதேசம் முடித்த பிறகு அவன் தனக்குள் உணர்கிறான், எனவே நான் பிரம்மம். அனுபூதி, அனுபவம், தன் அனுபவமாக சீடனிடமிருந்து வருகிறது. மீதியெல்லாம் குருவிடம் வந்தது, இது வந்து சீடனிருந்தே அந்த சொல் வருகிறது போல இருக்கிறதுனால இதற்கு அனுபூதி வாக்கியம். முதல்ல உபதேச வாக்கியம், அடுத்தது பிரதிஜ்ஞா வாக்கியம், இது அனுபூதி வாக்கியம். நான்காவது பிரஜானம் பிரம்மம். இது ஒரு ஸ்டேட்மெண்ட். பிரஜானம் என்பது பிரம்மம் அப்படின்னு எங்கே பிரஜானம்னு நீ கண்டுபிடிச்சிக்க, அது கடவுள்னு நீ தெரிஞ்சிக்க. பிரஜானம் என்பது என்ன? கான்ஷியஸ்னஸ். எல்லா உயிரிலும் நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து கொண்டிருக்கிறதே, அந்த உணர்வுக்கு பெயர் கான்ஷியஸ்னஸ், அது பிரஜானம். நான் இருக்கிறேன் என்று தட்டுமுட்டு சாமான்களோ கல்லோ கட்டையோ சொல்வதில்லை. ஆனால் ஒரு சின்ன பூச்சி பொட்டு கூட நான் இருக்கிறேன் அது வந்து சத்தம் போட்டு காட்டுது. ஒரு ராத்திரி நேரத்தில் ஏதாவது சில்வண்டு இருந்ததுன்னா நான் இருக்கிறேன் பாருங்கன்னு இருட்டிலே சத்தம் போடுது. அப்போது அதுக்கு நான் இருக்கிறேன்னு அதுக்கு தெரியுது, நான் இருக்கிறது மற்றவங்களுக்கு காட்டியும் கொடுக்குது. அது பேர் பிரஜானம். நான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வுக்கு பிரஜானம். அந்த நான் இருக்கின்ற உணர்வு தான் பிரம்மம் என்று சொல்லுகின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வாக்கியம். இது வந்து நிகமன வாக்கியம்னு பேர். ஸ்டேட்மெண்ட்டு முடிஞ்ச பிறகு, அதாவது உபதேசம்லாம் முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்கிறாங்க. எனவே பிரஜானம் தான் பிரம்மம் இன்னும் குருவும் சொல்கிறாரு, சிஷ்யனும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் முடிவுரை மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பேர் நிகமன வாக்கியம். பிரதிஜ்ஞா வாக்கியம் ஆரம்பிக்கும் போதே ஒன்று சொல்லுச்சு, அயமாத்மா பிரம்மம். எனவே இது இப்படித்தான் என்று முடிவுரையாக வருவதனால இது நிகமனம். நிகமனா முடிவுரை. இது உபதேச முடிவில் ரெண்டு பேருமே சேர்ந்து இதை ஒத்துக்கிறாங்க. இந்த வாக்கியம் எங்கே வருகிறது? ருக்கு வேதத்தில் ஐத்திரேய உபனிஷத்தில் வருகிறது. இவ்வாறு நான்கு மகா வாக்கியங்களையும் நாம் புரிந்து கொண்டோம். எல்லாமே ஒன்று தான். ஜீவனும் பரமாத்மாவும் ஒன்று. ஜீவாத்மா பரமாத்மா. நாமெல்லாம் நம்மளை ஜீவாத்மா, ஜீவன், ஜீ ஆத்மா, ஜீவன் ஆத்மா, நான் ஜீவன், நான் ஜீவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பரமாத்மா நான் பரமாத்தா, நான் பரமாத்மா என்று அது சொல்லுது. இரண்டும் ஒன்று என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு அகம் பிரம்மாஸ்மி என்று மகா வாக்கியம் வருகிறதே, இதில் அகம் என்பதனுடைய விளக்கம் என்ன?
பிரம்மம் என்கின்ற விளக்கம் என்ன, அஸ்மி என்ற விளக்கம் என்ன, மூன்று வார்த்தையாக பிரிச்சுக்குவோம். முதல் வார்த்தை அகம். அகம் பத விளக்கம். அகம் என்றால் நான். இங்கிலீஷில் ஐ ஆம் அப்படிங்கிறாங்க. ஐ ஆம்ங்கிற சொல் அகங்கிறதுலேருந்து ஒரு மருவி தான் வருது. நாம் தமிழில் நானுங்கிறோம், மலையாளத்தை ஞான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்று என்ற ஒரு சொல்லு தான் அகம் என்பதற்கு நேரடி அர்த்தம். யார்கிட்டயாவது அகம்னு சொன்னோம்னா ஆ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நானுன்னு சொல்கிற அர்த்தம். இது நேரடி அர்த்தம். இதுக்கு ஒரு லட்சியார்த்தம் இருக்குது. நம்ம உடல்களை நான் என்பது வாச்சியார்த்தம். ஒரு உடம்பு கூப்பிட்டு இது இது நான் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது, அல்லது ஒரு ஃபோட்டோகிராஃபில் நிறைய பேர் இருக்கும் பொழுது இங்கே பாருங்கள் மூணாவதாக நிற்கிற மாதிரி அதுதான் நான் அப்படின்னு காட்டுறோம். அப்படி காட்டுவதை நம்ம உடம்பை தான் காட்டுறோம். உடம்பை காட்டி நான் என்று சொன்னோம்னா அது வாச்சியார்த்தம். ஆனால் உடம்புக்குள் இருக்கின்ற அறிவை காட்டினால் அது லட்சியார்த்தம். இப்போ நான் சொல்கிறேன், நான் என்பது இந்த உடம்புக்குள்ளிருந்து அறிவும் உணர்வும் உடைய ஒரு தத்துவம் இருக்கிறதே, அதுதான் அகம். அதைத்தான் நான் அகம்னு சொல்ல முடியும். அது வேற ஒரு பொருள் என்கிட்ட உள்ள வச்சுட்டு நான் சொல்ல முடியாது. உடம்பு நான், என்கிட்ட அறிவு பொருளை கொண்டாந்து யாரோ வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? அப்புறம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உடம்புக்குள்ளே இருக்கின்ற அறிவு பொருள் தான் நான். உடம்பு எனக்கு இடம் தருகிறது. இந்த உடம்புக்குள்ளே நான் இருக்கிறேன். இந்த உடம்பு போயிடுச்சுன்னா இன்னொரு உடம்புல நான் இருப்பேன். எந்த ஒன்று இருக்கிறது அதுதான் அகம். அந்த அகம் அறிவும் உணர்வும் உடையது, அறிவுணர்வாக இருப்பது என்று எவன் புரிந்து கொள்கிறானோ அது அகம் என்பதனுடைய லட்சியார்த்தம். உடம்பை பார்த்து இது நானுன்னு சொன்னோம்னா அது வெறும் வாச்சியார்த்தம். இப்போ வெளிப்படை அர்த்தம் நான் சொன்ன இல்லையா, ஒரு தட்டில் கோழி குஞ்சு, ஒரு கழிச்சில் முட்டைன்னு. வெளிப்படையாக பார்த்தா ரெண்டுமே வெவ்வேறு தான். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம தத்துவம், அறிவு தத்துவம், இதிலும் ஒரு அறிவு தத்துவம் விதை ரூபத்தில் இருக்குது, இங்கே அறிவு தத்துவம் செயல் ரூபத்தில் இருக்குது. கோழி குஞ்சில் குச்சி குச்சின்னு சத்தம் போடுறதுனால அது செயல்பாடு செய்கிறது அந்த அறிவு. இங்கே முட்டையில் அதே கோழி இருக்கிறது, அறிவு இருக்கிறது, அறிவு மறைந்து தோன்றாமல் இருக்கிறது. இது அவ்வியக்தமாகவும் இது வியக்தமாகவும் இருக்கிறது. எது ரெண்டுத்துலேயும் பொதுன்னு பார்த்தோம்னா அந்த அறிவு தான், அந்த டிஎன்ஏ. இந்த கோழி குஞ்சினுடைய டிஎன்ஏ தான் அந்த முட்டையில் இருக்கிற டிஎன்ஏ. காக்காவுக்கு மூழ்கட்டை வச்சுட்டோம்னா அதனுடைய டிஎன்ஏ வேறு, காக்கானுடைய டிஎன்ஏ வேறு. காக்கா வேறு, முட்டை வேறு தான். ஆனால் டிஎன்ஏ ஒன்று என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த டிஎன்ஏங்கிறது chemical name, deoxy ribo nucleic acid பேர். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதாரணம் தருகிறேன். இந்த பக்கத்தில் ஜீவாத்மா அகம், இந்த பரமாத்மா என்று வைத்தால் இந்த நான் என்கின்ற சரீரத்தை நீக்கிடணும், இந்த பரமாத்மாவில் இருக்க ஜகத்துங்கிறத நீக்கிடணும். நீக்கிட்டோம்னா ரெண்டு பேருமே சைதன்யம் என்று கண்டுபிடிப்போம். அதனால் அகம் என்ற பதத்தினுடைய வாச்சியார்த்தம் உடம்பு, அதனுடைய லட்சியார்த்தம் உள்ளே இருக்கின்ற சைதன்யம், அது லட்சியார்த்தம்.
இதுக்கு வழக்கமாக துவம் பத விசாரம் என்று சொல்லுவோம். ஏன்னா தத்துவமசியில் இதே தான் வருகிறது. அங்கே அது துவம் பத விசாரம் என்றும் சொல்வார்கள். இது கண்டுபிடிக்க திருக்திரிசி விவேகம் என்கின்ற ஒரு முறையை பயன்படுத்துகிறோம். அவஸ்தாத்ரயம் என்கின்ற முறையை பயன்படுத்துகிறோம். சரீரத்ரயம் என்கின்ற முறையை பயன்படுத்துகிறோம். பஞ்சகோஷ விவேகம் என்ற முறையும் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் தத்துவபோதங்கிற நூலில் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் அன்வய விதிரேகம் என்கின்ற முறையில் விசாரணை செய்து இந்த லட்சியார்த்தத்தை கண்டுபிடிக்கிறது. அடுத்தது அகம் பிரம்மாஸ்மி என்பதில் பிரம்ம பத விசாரம். நேரடியாக அர்த்தம் என்னவென்றால், பிரம்மம் என்றால் கடவுள். கடவுள்னா யார்? நேரடியான இந்த எல்லாத்தையும் படைத்தவர், படைப்பு காரணம், ஜெகத் காரணம் என்று நம்ம சொல்லிடலாம். அப்போ உள்ளார்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, இது படைக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார், அதுதான் அவருடைய உண்மையான தன்மை. இப்போ படைச்சவருங்கிறது ஒரு தொழிலை வச்சு சொல்கிறோம். இவர் குயவர், இவர் நெசவர், இவர் தட்டார் அப்படின்னு அவருடைய செயலை பற்றி சொல்கிறோம். அவர் எதையும் செய்யாமல் இருந்தார்னா, உளி த பொருளெல்லாம் தூக்கி போட்டு சும்மா இருந்தார்னா என்ன பேர் வைப்பீங்க? தச்சன் வந்து உளியெல்லாம் தூக்கி போட்டுட்டார், அவர் நின்றுட்டு இருக்கிறார், என்ன தச்சர்னா சொல்ல முடியும்? அவர் மனிதன் தான் சொல்ல முடியும். அதே போல் இந்த வாச்சியார்த்தமாக ஜெகத்காரணம்னு நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க, உண்மையில் அவர் யார்? அவர் படைக்கலாம், படைக்காமல் இருக்கலாம், அவர் யார் அதை சொல்லுங்கள். அங்கே பார்த்தோம்னா அவர் சைதன்யம்னு கண்டுபிடிக்கிறோம். அப்போது அகம் என்பதிலையும் உடம்பை நீக்கிவிட்டு சைதன்யம்னு பார்த்தோம். இங்கேயும் பிரம்மத்தில் சிருஷ்டி என்கின்ற ஜகத்தை நீக்கிவிட்டு சிருஷ்டி கர்த்தாவாகிய சைதன்யத்தையும் பார்க்கிறோம். எனவே அகமும் சைதன்யம், பிரம்மமும் சைதன்யம். இதுக்கு என்ன விசார முறை பயன்படுத்துகிறோம்? இந்த பிரம்மத்தை கண்டுபிடிக்க காரண காரியவாதம் என்று சொல்லக்கூடிய விசாரமும், காரணமும் காரணியமும் பொய் என்பதால் லட்சியார்த்தம் சித்திக்கிறது என்று இங்கே நம்ம சுருக்கமாக பார்ப்போம். பின்னாடி அதை விளக்கமாக பார்க்கலாம். அஸ்மி பத விசாரம். மூன்றாவது சொல் அஸ்மி. இந்த அஸ்மி என்பது இருக்கிறேன் என்று அர்த்தம். அது பேர் நிகழ்காலம், கடந்த காலமோ எதிர்காலமோ நிகழ்காலம், வர்த்தமானம்னு பேர். இந்த வர்த்தமானம் பூதமோ பவ்யமோ அல்ல. இருந்தேன் இனிமேல் இருப்பேன் என்றல்லாமல் எப்பொழுதுமே நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்றே அர்த்தமாகிறது என்று நாம் புரிந்துக்கிறோம். இது குறித்து சங்கர பாஷ்யம் நாம் இப்போது செய்யவிருக்கிறோம். இந்த சங்கர பாஷ்யத்தில் சங்கரர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை தான் இங்கே வந்து எதிர்வாதியாக வைத்து அவர் வந்து முரண் செய்கிறார். எவ்வளோ மதங்கள் இருக்கலாம், அகமஸ்மி என்பதில் ரொம்பவும் தாக்குதலாக இருக்கக்கூடிய, மிக நெருங்கிய இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கின்ற மக்கள் இருக்கிறார்கள்னா அது வந்து பர்த்ரு மதம் என்று பெயர், குரு மதம் என்றும் பெயர், பர் பிராபாகர மதம் என்றும் பெயர். இந்த மாதிரி இந்த ம இவங்களுக்கு இவங்க இது வந்து பர்த்ரு மதம். பர்த்ரு என்றால் காப்பாற்றுபவர், பர்த்தா.
அப்படின்னா இறைவன் அர்த்தம். இறைவன் இருக்கிறார், பிரம்மம் கிடையாது, இறைவன் இருக்கிறார். பிரம்மம்னா நிர்குணம், இறைவன்னா சகுணம். அவர்கிட்ட எல்லா குணங்களும் இருக்கிறது. எட்டு குணங்கள் சிறப்பானதெல்லாம் இருக்குது. அவர்கிட்ட மிஞ்ச முடியாத அளவுக்கு செல்வம், மிஞ்ச முடியாத அறிவு, மிஞ்ச முடியாத சக்தி. அவரை தாண்டி ஒரு சக்தி கிடையாது, அவரை தாண்டி ஒரு செல்வம் கிடையாது, அவரை தாண்டி ஒரு அறிவு கிடையாது, அவரை தாண்டி ஒரு புகழும் கிடையாது அப்படின்னு யாரும் சொல்கிறாங்களோ அது வந்து பர்திரு மதம். அவர் இறைவன், அவர் மிகப்பெரிய உடம்பு, அதில் ஒரு சின்ன ஒரு பகுதி நாம் எல்லாம், நாமெல்லாம் ஒன்று கூடி அவர் ஆகிறோம். இருந்தாலும் அவர் வேறு, நாம் வேறு தான். நம்ம கூடியதனால் அவர் அல்ல, அவரில் நாம் ஒட்டி கொண்டிருக்கின்ற அவருடைய தயவில் வாழ்கின்ற ஒரு சின்ன சின்ன அவரை போன்ற ஒரு சிறு அம்சம் உடையது. அவர்கிட்ட செல்வம் இருக்குது, நம்மக்கிட்ட கொஞ்சம் செல்வம் இருக்கிறது. அவர் அளவற்றது, நமக்கு அளவுடையது. அவருக்கு அளவற்ற ஞானம், நமக்கு கொஞ்சமான ஞானம். அவருக்கு அளவற்ற சக்தி, நமக்கு ஏதோ பத்து கிலோ இருபது கிலோ தூக்குற அளவுக்கு சக்தி. இப்படின்னு ஒவ்வொரு ஜீவனும் இறைவனுடைய சிறு அம்சமாக, அது பெரிய நெருப்பு என்றால் அதில் இருக்க சி திருப்போல் மாதிரி சேர்க்கிறார்களே, இவ்வாறு ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. ஆனால் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் நெருப்பு தான். அது பெரிய நெருப்பு, இது தீப்பொறி அப்படின்னு சொல்லக்கூடிய விசிஷ்ட அத்வைதம்னு பேர் இருக்கு. அத்வைதம் தான், ஆனால் ஒரு விசிஷ்டம் இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்று தான், இறைவனும் ஜீவனும் ஒன்று தான். எதில்? பல விஷயங்களில். எப்படி அது ரொம்ப பெருசு, இது சிறுசு அப்படின்னு விசேஷணத்தில் வேறு. அவர் உடையவர், நாம் அவருடைய உடைமை. அவர் பர்த்தா, நாம் அவருடைய பாதுகாவலில் இருக்கிற சிறு ஜீவன். அவர் பெரிய அம்சி, அதில் சின்ன அம்சம் நாம். எப்படி என் உடம்புல நான் முழுமை, என்னுடைய நகம் என் ஒரு பகுதி, ஒரு இது வந்து ஒரு ஜீவன், இது ஒரு ஜீவன், இது ஒரு ஜீவன், என் என்னுடைய பாதுகாப்பில் இதெல்லாம் இருக்கிறது என்று அவர்கள் பக்தியில் ஊறியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அத்வைதத்தை நேரடியாக நானே பிரம்மம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் முயன்றால் இறைவன் கிட்டே போய் சென்று அவர்கிட்ட ஒட்டிக்கிட்டு அவரோடு வாழ முடியும். அதுதான் அத்வைதம். அவரோடு பிரிந்தில்லாமல் அவரோடு இணைந்து இருக்கிறது பேர் அத்வைதம் என்று அவங்க நினைக்கிறாங்க. இது பேர் பர்திரு மதம், விருத்திகார மதம் என்று பெயர். இதன் அடிப்படையில் விசிஷ்டாத்வைதம் என்ற ஒரு மதம் இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஆறு வகையான எதிர்கேள்விகள் கேட்கப்படும். சங்கரரே ஒரு பூர்வபட்சியாக இருந்து அவருக்கு மேலே அவர் வந்து கேள்வி கேட்கிற மாதிரியும் அதுக்கு தக்க பதிலும் அவர் சொல்வார். அதை இடைவெளிக்கு பிறகு நாம் பார்ப்போம்.